எடப்பாடியார் எதை செய்தாலும் வெற்றியில்தான் முடிவடையும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் எது செய்தாலும் வெற்றி, வெற்றி, வெற்றி. புரட்சி தமிழர் எடப்பாடியார் எது செய்தாலும் வெற்றி, வெற்றி, வெற்றி.
மதுரை மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் அக்கட்சியின் மாவட்ட அலுவலகம் முன்பு அமைக்கப்பட்ட நீர் மோர் பந்தலை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார். குடிநீர், மோர், இளநீர், தர்பூசணிப்பழம், பலாப்பழம், கொய்யாப்பழம், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகள் பொது மக்களுக்கு வழங்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய செல்லூர் ராஜு, அதிமுக பலம் வாய்ந்த கட்சி என்றும் எடப்பாடியார் எதை செய்தாலும் வெற்றி பெறும் என்றும் குறிப்பிட்டார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 53 ஆண்டு காலம் வரலாற்றில் தொடர்ந்து இந்த மாதிரி கோடை காலங்களில் வெப்பத்தை தணிக்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோடை வெயிலில் வருகிற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு அவருடைய தாகத்தை தீர்க்கின்ற வகையில் இந்த தொடர் நல்ல பணியை எங்கள் மனித புனிதர் கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் காலம் தொட்டு கழகத்தை வார்த்தெடுத்த புரட்சித் தலைவர் அம்மா காலம் வரை, அடுத்து எங்களுடைய இன்றைக்கு மூன்றாம் தலைமுறை தலைமையேற்றிருக்கின்ற பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஆனால் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய வழிகாட்டின் பேரில் ஒவ்வொரு மாவட்டங்களில் இது போன்ற நீர்மோர் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த பனங்கல் சாலையில் அருகாமையில் இருக்கிற அரசு பெரிய ஆஸ்பத்திரி ராஜாஜி மருத்துவமனை, பொது மருத்துவமனை, தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆசிய கண்டத்திலே பெரிய மருத்துவமனைகள் ஒன்றான நம்ம ராஜாஜி மருத்துவமனை அருகாமையில் இருக்கிற மாவட்ட கழக அலுவலகம் முன்பாக தொடர்ந்து இந்த நீர்மோர் மற்றும் இங்கே என்னென்ன கொடுத்தோம், ரோஸ் மில்க் கொடுத்தோம், அப்புறம் என்ன பதனி கொடுத்தோம், நொங்கு கொடுத்தோம், என்னங்க வாட்டர் தண்ணி பழம் கொடுத்தோம், அப்புறம் என்னப்பா பலாப்பழம் கொடுத்தோம், அது வெள்ளரி பஞ்சு கொடுத்தோம், நொங்கு கொடுத்தோம். இதெல்லாம் கொடுத்து மக்களை இன்றைக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கோம். நாளையிலிருந்து நீர்மோர் பந்தல் தொடர்ந்து அந்த ரோஸ் மில்க்கு தொடர்ந்து நடைபெறும். இது ஒரு 2 மணி வரை இங்கே இதை நடத்துவது என்பதும், அதுக்கடுத்து வருகிற அவர்களுக்கு அங்கே சுத்தமான குடிநீர், இங்கே பாதுகாப்பட்ட குடிநீர் மக்களுக்கு வழங்குவதற்கு அது கண்டு ஒரு புரோத்தியோகமாக ஒரு நீர் தொட்டி செய்து அதிலிருந்து மக்கள் குடித்து செல்வன்ற வகையில் அதையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட கழகம் சார்பாக மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இந்த நீர்மோர் வழங்குகிற நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், சார்பணி நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாள் தலைமையேற்று பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்துவார்கள் என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல பணியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செய்து வருவது எங்களுக்கு மகிழ்ச்சி. கடந்த ஆண்டும் செய்தோம், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மாநகர் மாவட்ட கழகம் சார்பாக நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் போய் பதநீர் குடிங்க, நல்லா இருக்குது. நாங்கள் ஸ்வீட்டாக குடித்தோம், நீங்களும் பதநீர் குடிங்க. குடிச்சிட்டு எல்லாத்துலேயும் போய் சொல்லுங்கள்.
தமிழகத்தில் பலம் வாய்ந்தது அதிமுக. பலம் அதிமுக பலவீனமான பிஜேபியோட சேர்ந்துருது சார்.
பலம் வாய்ந்த கட்சி அதிமுக சார்பாக இது மாதிரி செஞ்சுருக்கோம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் எது செய்தாலும் வெற்றி, வெற்றி, வெற்றி.